அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, 9ஆம் வகுப்பு சமூக அறிவியல் வரலாறு அலகு 3ல தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்க, சரியான விடையை தேர்வு செய்க. 1, சங்க காலத்தில் பயன்படுத்தப்பட்ட எழுத்து முறை யாதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை தமிழ் பிராமி. 2, தமிழ்நாட்டிலிருந்து இலங்கைக்கு சென்ற வியாபாரிகளையும் குதிரை வணிகர்களையும் பற்றி குறிப்பிடுகின்ற இலங்கையின் பாலி மொழி வரலாற்று நூல் எது? இதற்கான விடை மகாவம்சம். 3, காடாக இருந்த இடங்களை வேளாண் நிலங்களாக மாற்றுதல், நீர்ப்பாசன வசதிகளை மேம்படுத்துதல் ஆகிய பெருமைகளுக்கு உரிய சோழ அரசன் யார்? கரிகாலன். அடுத்து 4 பாருங்க, சேரர்களை பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு எது? புகழூர். 5, பொருள் பரிமாற்றத்துக்கான ஊடகமாக நாணயங்கள் இடைக்கற்காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டன. மௌரியர் காலத்தில் வட இந்தியாவில் இருந்த சாதாரண மக்கள் பிராகிருத மொழி பேசினார்கள். அடுத்து பாருங்க, ரோமானிய ஆவணமான வியனா பாப்பிரஸ் முசிறி உடனான வணிகத்தை குறிப்பிடுகிறது. தமிழ் இலக்கண நூலான பத்துப்பாட்டில் திணை குறித்த கருத்து இடம்பெற்றுள்ளது. இதுல எது சரினா 2 மற்றும் 3. அடுத்து பாருங்க, பதிற்றுப்பத்து பாண்டிய அரசர்களையும் அவர்களின் ஆட்சி பகுதிகளையும் குறித்து செல்கிறது. காவிரி பூம்பட்டினத்தில் நடந்த வணிக நடவடிக்கைகளை அகநானூறு விவரிக்கிறது. சோழர்களின் சின்னம் புலியாகும். அவர்கள் புலி உருவம் பொறித்த சதுர வடிவிலான செம்பு நாணயங்களை வெளியிட்டார்கள். நெய்தல் என்பது மணற்பாங்கான பாலைவன பகுதியாகும். இதில் 3 தான் சரி. ஓகேவா? அடுத்து பாருங்க, கோடிட்ட இடங்களை நிரப்புக. 1, கற்கள். 1 பாருங்க, கற்கள், செப்பேடுகள், நாணயங்கள், மோதிரங்கள் ஆகியவற்றின் மீது பதிவு செய்யப்பட்ட ஆவணங்கள் கல்வெட்டு சான்றுகள் ஆகும். 2, கடந்த கால சமூகங்கள் குறித்து அறிந்து கொள்வதற்கான சான்றுகளாக உள்ள சில பொருட்களை மீட்டெடுப்பதற்கு ஓரிடத்தை முறைப்படி தோண்டுதல் தொல்லியல் ஆய்வு ஆகும். 3, மௌரியர் காலத்தில் ஆட்சிக்கலை மற்றும் பொருளாதாரம் குறித்து கௌடில்யர் எழுதிய நூல் அர்த்தசாஸ்திரம் ஆகும். 4, திணை என்பது பிரிவு அல்லது வகை என்ற பொருளில் செய்யுள்களில் பயன்படுத்தப்பட்ட கருப்பொருள். மேலும் இது ஒரு வாழ்விடத்தை அதன் தனித்தன்மை வாய்ந்த இயற்கை கூறுகளுடன் குறிப்பதாகவும் உள்ளது. 5 பாருங்க, கிரேக்கர்கள், ரோமானியர்கள், மேற்கு ஆசியர்கள் ஆகியோரை உள்ளடக்கிய மேற்கத்தியர்களை யவனர் என்னும் சொல் குறிக்கிறது. அடுத்து பாருங்க, சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கிறது. சரியான கூற்றுனா இரும்பை உருக்கியதற்கான சான்றுகள் கொடுமணல், குட்டூர் ஆகிய இடங்களில் காணப்படுகின்றன. அடுத்து பாருங்க, இதுல சரியான கூற்று இந்த முதலில் இருக்கிறதா, மற்ற 3 கூற்றுமே தவறு. அடுத்து பாருங்க, இதுல எது சரியான கூற்று அப்படின்னா இ, தமிழ் பிராமி கல்வெட்டு குறிப்புகளில் காணப்படும் வணிகன், நிகமா ஆகிய சொற்கள் வணிகர்களில் வெவ்வேறு வகையினரை குறிப்பிடுவதாகும். இதான் சரியான கூற்று. அடுத்து பாருங்க, பொறுத்துக. கல்வெட்டியல் விடை கல்வெட்டு குறிப்புகளை ஆராய்வது. 2, காலவரிசை குறிப்புகள் விடை முக்கியமான வரலாற்று நிகழ்வுகளின் தொகுப்பு. 3, மேய்ச்சல் வாழ்க்கைனா இதற்கான விடை பாருங்க, கால்நடைகளை வளர்த்து பிழைக்கும் நாடோடி மக்கள். 4, புடைப்பு மணிகள். புடைப்பு மணிகள் அப்படிங்கிறது விலையுயர்ந்த கல்லில் செய்யப்பட்ட ஆபரணம். அரிக்கமேடுங்கிறது என்ன விடை வரும்னா சங்ககால துறைமுகம். இது அதற்கான விடை.
அடுத்து சுருக்கமான விடை தருக பாருங்க. முதல் கேள்வி, தொல்லியல் ஆய்வுக்களங்கள் கடந்த கால வரலாற்று சான்றுகளை அளிக்கின்றன, உன் கருத்துக்களை முன்வைக்கவும். இதற்கான விடை பக்க எண் 38 இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க முதல் கேள்விக்கான விடை. வரலாற்றின் தொடக்க காலத்தை சேர்ந்த இடங்களில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின் வழியாக சங்ககால மக்களின் வாழ்க்கை முறை குறித்த சான்றுகள் கிடைத்துள்ளன. தமிழ்நாட்டில் அரிக்கமேடு, அழகன்குளம், கீழடி, கொடுமணல், அடுத்து உறையூர், கரூர், காஞ்சிபுரம், காவிரி பூம்பட்டினம், கொற்கை, வசவசமுத்திரம் ஆகிய இடங்களிலும் கேரளத்தின் பட்டணம் என்ற இடத்திலும் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வுகளிலிருந்து சங்ககால மக்களின் வாழ்க்கை முறைக்கான பல வகையான தொல்லியல் சான்றுகள் கிட்டியுள்ளன. இது முதல் கேள்விக்கான விடை. அப்படியே எழுதிக்கலாம். அடுத்து இரண்டாவது கேள்வி பார்க்கலாம். இரண்டாவது கேள்வி நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இங்க பாருங்க, சங்ககாலம் குறித்து அறிந்து கொள்ள நாணயங்கள் எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான சான்றாக உள்ளன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடையும் அதே 38வது பக்கத்துல தான் இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க இரண்டாவது கேள்விக்கான விடை. முதன் முதலாக சங்க காலத்தில் தான் செலவாணிக்குரிய பொருளாக நாணயங்கள் புழக்கத்திற்கு வந்தன. சேர சோழ பாண்டிய அரசர்களின் நாணயங்கள், முத்திரை பொறிக்கப்பட்ட நாணயங்கள், ரோமானிய நாணயங்கள் ஆகியவை சங்ககாலம் குறித்து அறிந்து கொள்ள உதவும் மற்றொரு வகையான சான்றாகும். இது இரண்டாவது கேள்விக்கான விடை. மூன்றாவது கேள்வி, சங்க காலத்தில் விவசாயம் ஒரு முக்கியமான வாழ்வாதாரமாக இருந்தது. இதற்கான காரணங்களை கூறு. இதற்கான விடை பக்க எண் 43 இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க மூன்றாவது கேள்விக்கான விடை. சங்ககால மக்களின் உயிர் வாழ்க்கை தேவைகளை நிறைவு செய்வதில் வேளாண்மையே முதலிடத்தில் இருந்தது. நெல், கரும்பு, தானியங்கள் பயிரிடப்பட்டன. நன்சை நிலத்திலும் புன்சை நிலத்திலும் பயிர் தொழில் நடைபெற்றது. ஆற்று வடிநீர் பகுதிகளிலும் குளம், ஏரி போன்ற நீர்நிலைகளில் பாசன வசதி பெற்ற பகுதியில் நெல் பயிரிடப்பட்டன. தானியங்கள் புன்சை நிலத்தில் பயிரிடப்பட்டன. செந்நெல், இதோட தொடர்ச்சி இங்க இருக்கு. செந்நெல், வெண்ணெல், ஐவநெல் என பல வகையான நெல்கள் குறித்து இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன. ஆதிச்சநல்லூரிலும் பொருந்தல் என்ற இடத்திலும் மேற்கொண்ட அகழாய்வுகளில் தாளிகளுடன் நெல்லும் கிடைத்துள்ளது. வனப்பகுதியில் இடம் விட்டு இடம் மாறி சாகுபடி செய்யும் முறை புனம் எனப்பட்டது. இது மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து நான்காவது கேள்வி, அயல் நாடுகளுடான தொடர்பு பழங்கால தமிழகத்துக்கு பெருமை சேர்த்தது. இதற்கான சான்றுகளுடன் இக்கூற்றை நிறுவுகன்றிருக்கு. இதற்கான விடை பக்க எண் 46 இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. கிழக்கிலும் மேற்கிலும் பல வெளிநாடுகளுடன் தமிழர்கள் வணிக தொடர்பு வைத்திருந்தனர். ரோமானிய கப்பல்கள் பருவக்காற்று வீசும் சமயத்தில் மேலே கடலான அரபிக்கடலை கடந்து தமிழக கடற்கரைகளுக்கு வந்தன. மிளகு போன்ற நறுமணப் பொருட்களும் யானை தந்தம், நவமணிகள் உள்ளிட்ட அரிய பொருட்களும் தமிழ்நாட்டிற்கு ஏற்றுமதியாயின. தங்கம், வெள்ளி, செம்பு உள்ளிட்ட உலோகங்களும் இறக்குமதி செய்யப்பட்டன. கிரேக்க, ரோமானிய, மேற்கு ஆசிய மக்கள் உள்ளிட்ட மேற்கத்தியர்கள் யவனர் என்று அழைக்கப்படுகின்றனர். யவனர் என்னும் சொல் கிரேக்க பகுதியான அயோனியாவிலிருந்து வந்தது. அடுத்து இதோட தொடர்ச்சி இங்கே செங்கடல் கடற்கரையில் பெர்னிகோ துறைமுகத்திற்கு வடபகுதியில் உள்ள, இங்க இருக்கு பாருங்க, இது தொடர்ச்சி இங்க இருக்கு. இன்னொரு துறைமுகம் குசேர் அல் காதிம் என்பதாகும். இந்த இடத்தில் தமிழ் பிராமி எழுத்துக்கள் கொண்ட 3 சுடுமண் பாண்ட துண்டுகள் கண்டறியப்பட்டன. அவற்றில் பனை, ஓரி, கண்ணன், சாத்தன் என எழுதப்பட்டுள்ளது. அடுத்து பாருங்க, பெரும்பத்தன் கல் என்ற பெயரில் தாய்லாந்து நாட்டில் உள்ள குவான் லுக் பாட் என்ற இடத்தில் அரிய கல் ஒன்று கிடைத்துள்ளது. இது வரல எழுதிக்கலாம். நான்காவது கேள்விக்கான விடை.
அடுத்து விரிவான விடையளிக்கும்னு பாருங்க. முதல் கேள்வி, தமிழகத்தின் அரசியல் சக்திகள் எந்த அளவுக்கு சங்ககால ஆட்சி அமைப்பின் மீது தாக்கம் செலுத்தின? இதற்கான விடை பக்க எண் 41, 42 இருக்கு, பார்க்கலாம். இங்கே பாருங்க, பக்க எண் 41 எடுத்துக்கோங்க. இல்லை சங்ககால அரசியல் பண்டைய தமிழக அரசியல் நிலைன்னு இருக்கும். அது கீழே இருக்கிறத அப்படியே எழுதிக்கலாம். ஒன் பாயிண்ட் பாயிண்ட்டாக எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, சங்க காலத்திற்கான அடித்தளம் இரும்பு காலத்தில் வேர் கொண்டது. இரும்பு காலத்தில் மக்கள் குழுக்களாக வாழ்ந்து வந்தனர். தலைவர்கள் அந்நிலப்பகுதிகளை தமது ஆளுகைக்கு கீழ் கொண்டு வந்தனர். இவ்வாறு உருவான தலைவர்களில் இருந்தே வரலாற்றின் தொடக்க காலத்தில் வேந்தர்கள் தோன்றினார்கள். வேளிர்கள் என்போர் சங்க காலத்தின் குறுநில மன்னர்கள் ஆவார். இது முதல் பாயிண்டாக எழுதிக்கிங்க. அடுத்து அது கீழே பார்த்தீங்கன்னா இந்த வரிகளும் சேர்த்து எழுதிக்கிங்க. மௌரிய பேரரசர் அசோகர் கலிங்கத்தையும் ஆந்திரம் கர்நாடகத்தையும் சில பகுதிகளையும் படையெடுத்து வென்றார். அடுத்து மூவேந்தர் தலைப்பு போட்டுக்கோங்க. அது கீழே இந்த பாயிண்ட்ஸ் எழுதிக்கோங்க. சங்ககால ஆட்சியாளர்களில் சேர, சோழ, பாண்டியர் என்ற மூவேந்தர்களே முன்னிலையில் இருந்தனர். அக்காலத்தைய பெருநகரங்களும் துறைமுகப்பட்டினங்களும் மூவேந்தரின் ஆளுகைக்கு கீழேயே இருந்தன. அடுத்து சேரர். அசோகரின் கல்வெட்டுகளில் கேரள புத்திரர்கள் என்று குறிக்கப்பட்டுள்ள சேரர் தற்காலத்து கேரளத்தையும் தமிழ்நாட்டின் மேற்கு பகுதியையும் ஆட்சி புரிந்தனர். அவர்களது தலைநகராக வஞ்சியும் துறைமுகப்பட்டினங்களாக முசிறியும் தொண்டியும் இருந்தன. இது வரல எழுதிக்கலாம். அடுத்து இதோட தொடர்ச்சியாக இங்கிட்டு பாருங்க. சிலப்பதிகாரத்தை இயற்றிய இளங்கோவடிகள் சேரன் செங்குட்டுவனின் தம்பி என்பது மரபு. வில்லும் அம்பும் சேரர்களின் இலச்சினையாகும். இதை எழுதிக்கிங்க. அடுத்த பக்கத்தில் வாங்க, சோழர் அப்படின்னு தலைப்பு போட்டுக்கோங்க. அதுக்கு கீழே காவிரி வடிநில பகுதியும் தமிழ்நாட்டின் வடபகுதிகளையும் ஆண்ட சோழர்களுக்கு உறையூர் தலைநகரமாக இருந்தது. காவிரி ஆறு வங்கக்கடலில் கலக்கும் பூம்புகார் என்ற காவிரி பூம்பட்டினம் அவர்களுடையது துறைமுகப்பட்டினமாக விளங்கியதுன்னு எழுதிக்கலாம். அடுத்து இதோட தொடர்ச்சி அடுத்த பாயிண்ட் பாருங்க. கீழே ஒரு 5 வரிகள் இருக்கு. சோழர்களின் இலச்சினை புலி. அவர்களது சதுர வடிவிலான செப்பு நாணயங்களை வெளியிட்டனர். அவற்றின் முகப்பில் புலியின் உருவமும் மறுபுறத்தில் யானை மற்றும் புனித சின்னங்களும் காணப்படுகின்றன. அடுத்து பாருங்க, பாண்டியர்கள். பாண்டியர்கள் குறித்தும் அசோகரது கல்வெட்டுகளில் குறிப்புகள் இருந்தன. மதுரையை தலைநகராக கொண்டு தென் தமிழகத்தை அவர்கள் ஆண்டனர். அடுத்து பாருங்க, அடுத்த பாயிண்ட் இங்க இருக்கு. மாங்குளத்தில் கண்டறியப்பட்ட தமிழ் பிராமி கல்வெட்டுக்கள் பாண்டியன் நெடுஞ்செழியனை குறிப்பிடுகின்றது. இது வரல எழுதிக்கிங்க. அடுத்து பாண்டியர்களின் இலச்சினை மீனாகும்னு எழுதிக்கலாம். அடுத்து வேளிர் குடித்தலைமை. தமிழகத்தை ஆட்சி புரிந்த மூவேந்தர்களை தவிர பல குறுநில மன்னர்களும் சிறிய பகுதிகளில் குடித்தலைமை ஏற்றிருந்தனர். குறுநில மன்னர்கள் வேளிர் என்றும் அழைக்கப்பட்டனர். அடுத்த பாயிண்ட் இங்கே பாருங்க, இறுதியா வேளிரில் சிலர் மூவேந்தர்களோடு துணை நின்று அவர்களுக்காக போர் புரிந்தனர். வேறு சில வேளிர்கள் மூவேந்தரை எதிர்த்தும் போரிட்டுள்ளனர். இதுவரையில் எழுதிக்கலாம் முதல் கேள்விக்கான விடை. அடுத்து 2 பாரு, சங்க காலத்தில் தொழில்களும் கைவினை கலைகளும் எவ்வாறு பொருளாதாரத்தை மேம்படுத்தின? இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் 43, 44, 45 இருக்கு. பார்க்கலாமா?
இங்கே பாருங்க, சங்ககால கைவினை மற்றும் தொழிற்கூடங்கள் இந்த தலைப்பு கீழே அப்படியே ஒன் பை ஒன்னாக எழுதிக்கலாம். ஃபஸ்ட்டு கைவினை தயாரிப்புகளும் மிக நுண்ணிய வேலைப்பாடுடைய தொல்பொருள்களும் நகர வாழ்வின் முக்கியமான அடையாளங்களாகும். சங்க காலத்தில் பல்வேறு பொருட்களை தயாரிக்கும் நிபுணத்துவம் பெற்ற தொழிலாளர்கள் இருந்தனர். பொருள் உற்பத்தி செய்யும் அமைப்புகள் தொழிற்கூடங்களாகும். இதை எழுதிட்டு இதை தொடர்ச்சி எங்கே எழுதிக்கலாம். மட்கலன்கள் செய்தல். மட்கலன்களை செய்வது பரவலாக எல்லா இடங்களிலும் காணப்பட்டது. மக்களின் அன்றாட வாழ்வுக்கு பலவிதமான மட்கலன்கள் களம் செய்வோம் என அழைக்கப்பட்டவர்களால் உற்பத்தி செய்யப்பட்டன. இது வரல எழுதிக்கலாம். அடுத்த பாயிண்ட்டு இங்கே தலைப்பு போட்டுக்க இரும்பு உருக்கு தொழில். அது கீழே பாயிண்ட்ஸ் என்ன எழுதலாம்னா பல்வேறு இடங்களில் இரும்பை உருக்கும் தொடர்ச்சி இங்கே இருக்குது. அடுத்த பக்கத்தில் இரும்பை உருக்கும் உலைகளும் இருந்தன. அகழாய்வு மேற்கொண்ட பல இடங்களில் கொல்லுலைகள், உருக்கு உலைகள் ஆகியன இருந்த தடயங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. அடுத்த பாயிண்ட் பாருங்க, இரும்பில் கருவிகள் செய்தோர் குறித்து சங்க இலக்கியத்தில் குறிப்புகள் உள்ளன. உழுக்கருவிகளும் வாள், ஈட்டி, கத்தி போன்ற படைக்கருவிகளும் தயாரிக்கப்பட்டன. அடுத்து பாருங்க, கல்லில் செய்த அணிகலன்கள். சங்க காலத்து மக்கள் பலவிதமான அணிகலன்களை அணிந்து தங்களை அழகுபடுத்தி கொண்டனர். அடுத்து பாருங்க, தங்கத்தாலான அணிகலன்களை சங்ககால மகளிர் பரவலாக அணிந்தனர். ரோமானியர்களின் நாணயங்களை கொண்டும் நகைகள் செய்யப்பட்டன. கேரளத்தின் பட்டணத்தில் பொன்னை உருக்கும் உலைகள் இருந்ததற்கான சான்றுகள் கிடைத்துள்ளன. அடுத்து பாருங்க, கீழடி அகழாய்வின் போது ஒரு முத்து கிடைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சங்குகளை அறிந்து வளையல் செய்யும் தொழிலும் சங்க காலத்தில் சிறப்புற்றிருந்தது. அடுத்த பக்கத்தில் பாருங்க, துணி நெசவு இன்னொரு முக்கிய தொழிலாகும். நூல் நூற்கும் கதிர்களும் துண்டு துணிகளும் கொடுமணலில் கிடைத்திருக்கின்றன. அடுத்து ஓரிடத்தில் கிடைக்கும் பொருட்களை மற்ற இடங்களில் உள்ளவர்கள் தம்மிடம் உள்ள பொருட்களை கொடுத்து மாற்றிக்கொள்வார்கள். அடுத்து இறுதியாக இந்த பாயிண்ட் எழுதிக்கிங்க. பண்டமாற்று முறை மூலமாகவே மக்களிடையே பெருமளவில் பரிமாற்றம் நடைபெற்றது. அரிசியை கொடுத்து மீனை பெற்றனர். உப்பு விலை மதிப்புடையதாக கருதப்பட்டது. இது வர எழுதிக்கலாம். இரண்டாவது கேள்விக்கான விடை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.